எனக்குமே கேட்காத புள்ள அப்பம் பேச கேட்டு வனத்துக்கு போச்சு அது ஃபுல்லாகவே அது ஆசீர்வாத் ஐயோ தகப்பனே நான் எழுந்துட்டேன்னு அது பேஷம் பொறுத்து பாருங்க ஏற்கனவே சேஷ்ட புத்திர பார்த்து அந்த அறிவு இல்லை இப்போ இவர் தகப்பன்னு ஆசிர்வாத்த கேட்டு அதை எழுந்துட்டேனே அவன் அவன் ஈசாக்கே யாக்கோ ஏமாற்றிட்டான் என்ன அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்னு ஒரு கலவரம் வீட்டிலே விளையாட்டு குட்டி கறி இருக்கு சரி கண்ணு தெரியல நமக்கு நார் ருசி இருக்கு கண்ணு தான் அடங்கியிருக்கு நாக்கு அடங்கல இல்லை அப்போ வாய் நல்லா தானே இருக்குது ரெபேக்கா ரெபேக்கா வீட்டில் என்ன இருக்குன்னா அது சொல்லணும் இல்லையா அது தெரியணும்னு சொல்ல வரேன் நான் உங்கள் மளிகை பொருட்களோட அளவு முதல் கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அனாவசிய செலவு பண்ண மாட்டீங்க ஆடம்பரம் எப்போ தேவையோ அது ஆடம்பரம் தேவையா அல்லது அத்தியாவசியமாக ஆடம்பரமா என்று உங்களை நீங்களே நிதானித்துக்கொள்வீங்க சில சமயம் தெரியாமலே செய்கிற தவறு தான் பெரிய பெரிய விலங்குகளுக்கு போய் முடியுது அதனால் இல்லத்தரசிகள் அல்லது மனைவி மருள் ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுருவாங்க எதனா கேட்குறாரா எதனா செய்கிறாரா நான் யாரை கேட்கணும் நான் சம்பாதிக்கிறேன்னு அப்புறம் அந்தம்மா சம்பாதிக்குது இப்படி தான் நம்மால் வாயை சும்மா இல்லாமல் எதாவது ஒன்று பண்ணி அது ஏதாவது ஒன்று சும்மா இருக்கிற சங்கம் ஊதிக்க மாதிரி ஆகிடும் பிரச்சனை இப்படிலாம் தானே வருது தேவன் சொல்கிற இடத்துல இருந்தால் நமக்கு வீட்டில் நேரம் செலவு பண்ணலாம் பிள்ளைகளை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னா என்ன அர்த்தம் எல்லோரையும் நல்லா நம்ம ஒரு ஒரு இருக்கும் அந்த வீடு எதிர்த்து வருகிறோன்னையும் நமக்கு இணங்கி போகும்படி கத்த செய்வார் அவன் இதை பண்றான் அதை பண்ற கூட தாழ்ந்து வந்துருவான் சரியா ஏதோ ஒன்று பார்த்து செய்யணும் முடிச்சுட்டு போறேன் கடன் இருந்ததுன்னா கூட வட்டி கொடுக்கலனா அப்படி எகிரி வந்தவெல்லாம் இந்த உடன்படிக்கைக்குள்ளே வரப்போ வட்டி எல்லாமே ஐயா முதல் கூட ஐயா நான் உயிரோடு இருக்க பேர் வாங்கிக்கிறேன் நாலே வைக்காது முதல்ல அவன் இவனே அவனே அந்த மௌனே இந்த மௌனு கேட்டிருப்பான் இப்போ உங்களுடைய மலர் திருப்பதி பேரில் அவன் மன திருப்பிடுவான் நான் மாறாமல் எல்லாம் மாற்றணும்னா முடியாது இது ஜபம் பண்ணுறவங்களுக்கும் சொல்கிறேன் நான் நீங்கள் ஜபிக்கிறதுனால முதல் உங்களுக்கு மாற்றம் வரும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் இது அணு தினமும் இந்த குடும்பத்துக்குள்ளே எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயம்தான் இது யாரோ அவ்வளோ பார்த்துக்கிறது அதனால் அதனால அடி வாங்குறது தாமதி வாழ்க்கை தாமதி வாழ்க்கை அடி வாங்கிறதுனால பிரச்சனைகள் வெளியில் ஆரம்பிக்க ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் அது குடும்பத்துக்குள்ளே வருது அதுக்கப்புறம் அது சபைக்குள்ளே வருது அதுக்கப்புறம் வம்சத்துக்குள்ளே அது பரவ ஆரம்பிச்சிடுது அப்புறம் பிள்ளைகளோட எதிர்காலமே டிஸ்டப் ஆகிடுது அம்மா எமோஷனாகி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க அம்மா வீட்டில் என் புதுசாக இருந்தாலும் வச்சுருக்கான் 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 லவ் மேரேஜ் வந்து அப்பயே நீங்கள் சொன்னீங்க நான் கேட்க வேணும் அரேஞ்ச்மெண்ட் அப்போயே நான் சொன்னேன் நீங்கள் கேட்கல வேணும் இது ரெண்டுத்துல எதோன்னு சொல்லுவோம் அந்தம்மா இது அப்படியே